வணக்கங்க. பரவாயில்ல, இப்ப நிறைய இடங்கள்ல மழை பெய்யுது. இந்த மழை நேரத்திலையும் அதே மாதிரி குளிரும் வந்து தொடங்கிடுச்சு. இந்த குளிர் நேரத்திலையும் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா அது கை கால் வலி, முட்டு வலி, பாதம் வலி. பாதத்துல வந்து அந்த பாத்தீங்கன்னா கடைசி 3 விரல்கள், அந்த சின்ன விரல்கள்ல இருந்து 3 விரல்கள் வந்து அப்படி நரம்பு பிடிச்சு இழுத்து அப்படி ஒரு வலி வலிக்கும். பாதம் கீழே வைக்கவே முடியாது, அந்த மாதிரி வலிக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு தான் ஒரு சொல்யூஷன் வந்து சொல்றேன். என்ன அப்படின்னா, எப்பவுமே கால்களில் சாக்ஸ் போட்டுக்கோங்க. கால்களில் வந்து சாக்ஸ் இல்லாம எங்கேயும் போகாதீங்க. ஈரம் படாம பார்த்துக்கோங்க. கால்களில் வெளியே போறவங்களும் சாக்ஸ் போட்டுட்டு ஷூ போட்டுட்டு போங்க. இரவு தூங்கும்போது கால்களில் சாக்ஸ் போட்டுட்டு தூங்குங்க. நிறைய பேருக்கு கைகள் எல்லாம் மரத்து போறது மாதிரி இருக்கும். அவங்க கைக்கு முடிஞ்சது வரைக்கும் கிளவுஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சமா பஞ்சு சுருட்டி காதுக்குள்ள வச்சுக்கோங்க. மூக்குல வைக்கணுமா அப்படின்னு கேட்கறது மாதிரி என் காதுல கேக்குது. அந்த மூக்குல பஞ்சு வைக்கிற நாட்கள் வரைக்கும் இந்த மாதிரிப்பட்ட ஒரு பெயின் அனுபவிக்கிறவங்க இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா வலி இல்லாம வாழலாம். நிறைய பேருக்கு இரவு தூங்கும்போது இந்த நரம்பு சுத்தி இழுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வலி வரும்போது அவங்களும் தூங்க மாட்டாங்க, அவங்க பக்கத்துல இருக்கிற யாரையும் தூங்க விட மாட்டாங்க. அவ்வளவு வலிக்கும். அந்த வலியை வந்து சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். ஏன்னா நான் அந்த வலியில அனுபவிச்சிருக்கேன், அதனாலதான் சொல்றேன். யாருக்கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அந்த வலி எப்படி இருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்க நிச்சயம் நான் சொல்ற மாதிரி செஞ்சுதான் ஆகணும். இரவு தூங்கும்போது சாக்ஸ் போட்டுக்கோங்க கால்களுக்கு. பகல்ல நடக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல செருப்பு போடுங்க. எனக்கு செருப்பு வீட்டுக்குள்ள எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கட்டாயம் கால்களுக்கு சாக்ஸ் போட்டுட்டு நடைங்க. வெளியே போகும்போதும் அந்த மாதிரி தான் சாக்ஸ் போட்டுக்கோங்க, ஈரம் படாம பார்த்துக்கோங்க. அதுதான் நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய தீர்வா இருக்கும். இதுக்கு இன்னொரு தீர்வு இருக்குது. ஆனா இதை செஞ்சாலும் நான் சொல்றதெல்லாம் செய்யணும். ஏன்னா இது வந்துட்டு நம்முடைய தொக்கணம் எண்ணெய். இந்த மாதிரி கை கால் வலி, முட்டு வலி எல்லாம் இருக்கிறவங்க இந்த எண்ணெயை வந்து வலிக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு 20 நிமிஷம் அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமா வெந்நீர்ல கழுவணும் அப்படின்னா ஒரு 90% வரைக்கும் வலி குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் குளிர் நேரத்துல வந்து கண்டிப்பா காற்று படும்போது கொஞ்சம் வலிக்கும். அந்த வலி இல்லாம இருக்கிறதுக்காக தான் சாக்ஸ் போட்டுட்டு தூங்க சொல்றேன். பாருங்க, என்னுடைய கால்கள்ல நான் எப்பவுமே சாக்ஸ் போட்டிருப்பேன். இந்த மழை நேரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், பாருங்க சாக்ஸ் போட்டுட்டு தான் இருக்கிறேன். சாக்ஸ் இல்லாம மழையில நான் எங்கேயுமே போறதில்லை.
ஏன்னா என்னால முடியாது. அது நம்ம இந்த ஆயில் போட்டாலுமே நம்மள நாம பாதுகாத்தாதான் அந்த பெயின்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஏன்னா விரல்கள் வழி குளிர் வந்து உள்ள ஏறிடும். உள்ள ஏறும்போது பயங்கரமா வலிக்கும். அதனால கை கால் வலி இருக்கக்கூடியவங்க நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். கூடவே நம்முடைய தொக்கணை எண்ணெயை அப்ளை பண்ணுங்க. கை காலில் இருக்கிற வீக்கம் வலி எல்லாமே குறைஞ்சு இந்த மழை நேரத்துல நீங்க நிம்மதியா தூங்க முடியும். உங்க சுத்தி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமாவும் வச்சுக்க முடியும். எண்ணெய், இந்த தொக்கணம் எண்ணெய் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. Thank you.